உன் குடும்பத்தை பத்தி தப்பும் தவறுமா சொல்லிட்டு போயிட்டாமா.
அப்படியா? வந்தவர் பேர் என்ன மாமா?
மைத்திலி ஏதோ சொன்னாளே. ஆ, கோவிந்தன். அவன் என்னமோ பஞ்சகச்சம் கட்டிண்டு திருமண்டிட்டுண்டு பக்காவா ஐயங்கார் மாதிரி தான் இருந்தான். ஆனால் அவன் கேரக்டர் சரியில்லைன்னு எனக்கு தோணிவிடுத்து.
மாமா, எனக்கு இந்த கோவிந்தனை பத்தி ஒரு சின்ன சந்தேகம்.
என்னம்மா?
என்னை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் எங்க ஆபீஸ்லயே கோவிந்தன்னு ஒருத்தன் தப்பா பேசின்னு இருக்கான்.
அப்படியா?
ஆமா மாமா, அவன் எங்க எம்டியோட பிரதர் இன் லா. அதனால அந்த கோவிந்தனும் இவனும் ஒருத்தர் தானான்னு எனக்கு தெரிஞ்சாகணும் மாமா.
சரிம்மா, எப்படிம்மா ரெண்டு பேரும் ஒத்தந்தானாங்கிறது தெரிஞ்சுக்கிறதே?
அது ரொம்ப சிம்பிள் மாமா. அவன் இங்க வெளியில ஒர்க் ஸ்டேஷன்ல தான் சுத்தின்னு இருப்பான். நான் போய் அவன்கிட்ட பேச்சு கொடுக்குறேன். நீங்க என் கேபின் வெளியிலே நின்று நீங்க சொல்ற கோவிந்தனும் அவனும் ஒருத்தரே தானான்னு சொல்ல முடியுமா?
சரிம்மா, சொல்கிறேன்.
வாங்க போலாம். அந்த கோவிந்தன் அங்கதான் இருக்கான்.
ஆஹா, சரி.
நான் போய் பேசுறேன், நீங்க பாருங்கோ. Govindan sir,
என்னம்மா சொல்லுமா.
good morning sir.
Good morning. Good morning. என்ன விஷயமா?
என்ன மாமா பாத்தேலா?
உள்ள வாங்கோ.
கோதை, நான் நினச்சது சரியா போயிடுத்து. இவனே தான் அந்த அயோக்கியம். சாட்சாத் இவன் தான் எங்கள் ஆற்றுக்கு வந்தான். அங்கே வந்து உன் குடும்பத்து மேலே வீணா புழுதி வேற இறைச்சிருக்கான். இவனை போய் மைதிலி நம்பினாளே.
என்ன நீங்க ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தது நல்லதா போச்சு மாமா. இல்லைன்னா கோவிந்தன் பத்த வச்ச நெருப்பு இந்நேரம் கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கும்.
ஆமாம்மா, முதல்ல நான் போய் இவன் சுயரூபத்தை சொல்லி மைதிலிக்கு புரிய வைக்கணும்.
சரி மாமா, மைத்லி மாமிய ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லுங்க. இந்த குழப்பத்தெல்லாம் மனசுல வச்சுண்டு தேவையில்லாம உடம்ப சிரமப்படுத்திக்க வேண்டாம்னு சொல்லுங்க. என்ன மாமா அப்படி பாக்குறேள்?
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எல்லாத்தையும் நீ தகர்த்து எரிஞ்சு விட்டு மைதிலிக்கு நீ மாட்டு பொண்ணா வரணும்மா. இந்த நிமிஷம் அந்த உப்பிலியப்பனை நான் இதைத்தாம்மா வேண்டிக்கிறேன்.
உங்க ஆசீர்வாதம் மாமா. தேசிகாச்சாரியார் மந்திரம் சொல்லி மாங்கல்யம் எடுத்து கொடுத்து எனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கும் மாமா.
அப்படி ஆனா அதை நினைச்சு உலகத்திலே அதிகமாக சந்தோஷப்படுறது இந்த சாராங்கந்தாம்மா. சீக்கிரம் நீ போட்ட கண்டிஷன்ல நீ ஜெயிக்கணும். அதே மாதிரி கண்ணனும் அவ அப்பாவை கண்டுபிடிக்கணும். அவ அப்பா எங்க இருக்காரோ, எப்படி இருக்காரோ. சரிம்மா கோதை, நான் புறப்படுறேன்.
சரி மாமா, பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கோ.
சரிம்மா.
பாடா.
கமலாமா, என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போய்கிட்டு இருக்கீங்க?
ஆ, இல்லைங்க ஐயா, கவனிக்கல.
ஆனா நான் உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் கமலாமா. அன்னைக்கு உப்பிலியப்பன் கோயில் வாசல்கிட்ட தேசிகங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க. என்னை பார்த்ததும் சட்டுன்னு விலகி போயிட்டீங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா. மனசுல ஏதோ குழப்பத்துல உங்ககிட்ட பேசாம போயிருப்பேன், மன்னிச்சிடுங்க ஐயா.
என்னம்மா அது பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு இப்போ என்ன நடந்து போச்சு?
இல்லைங்க ஐயா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியவதான்.
என்னம்மா சொல்றீங்க?
அது வந்து ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
என்னாச்சுமா உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? உங்ககிட்ட முன்ன இருந்த கலகலப்பு இப்ப கொஞ்சம் கூட இல்லையே.
கலகலப்பா அப்படின்னா என்னன்னு கேட்கற மாதிரி என் நிலைமை ஆயிடுத்து.
நீங்க ஏன் இப்படி விரக்தியா பேசுறீங்கன்னு எனக்கு தெரியுமா? உங்க பொண்ணு புவனா கல்யாணத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே? நான் சொல்றேம்மா, உங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அதுக்கு நான் பொறுப்பு.
ஐயா, நீங்களா அப்படி சொல்றேன், என்னால நம்பவே முடியல. ஆமாங்க ஐயா, தேசிகாச்சாரியார் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டாரா?
தேசிகனா? எங்கிட்டியா? ஒன்றும் சொல்லலையே. என்னம்மா விஷயம்?
சொல்லலையா?
இல்லையே. என்னாச்சு கமலாம்மா?
ஒண்ணுமில்லைங்க ஐயா. புவனா கல்யாண விஷயத்தை பத்தி நீங்க கேட்டதும் தேசிகாச்சாரியார் உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாரோன்னு கேட்டேன்.
இல்லையேம்மா, தேசிகங்கிட்ட எதுவும் சொல்லலை. உங்க பொண்ணு புவனா வந்த வரனெல்லாம் தட்டி கழிச்சிட்டு இருக்காளே, அந்த மனக்கவலையில் நீங்க இருப்பீங்களேன்னு தான் உங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு நான் நம்பிக்கையா சொன்னேன். ஏம்மா, நீங்க தேசிகங்கிட்ட ஏதாவது சொல்லியிருந்தீங்களா?
அது வந்து
நீங்க தேசிகனை நம்பி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்கன்னா அந்த விஷயத்த உயிரே போனாலும் அவன் வெளியே சொல்ல மாட்டான். அந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க.
மன்னிச்சிருங்க ஐயா, புவனா கல்யாணத்தை பத்தி நான் கவலைப்படாத நாளே கிடையாது. அந்த குழப்பத்துல தான் ஏதோ கேட்டுட்டேன்.
இதோ பாருங்கம்மா, உங்க பொண்ணு புவனாக்குன்னு ஒருத்தன் இனிமே பிறக்க போறதில்ல. ஏற்கனவே எங்கேயாவது பிறந்திருப்பான். கால நேரம் கூடி வந்தா அவனே உங்க முன்னால் வந்து நிற்பான்.
இதை நினைச்சு கவலைப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப என் குடும்ப விஷயத்தையும் எடுத்துங்க. இத்தனை நாளா கல்யாண பேச்சை எடுத்தாலே தட்டி கழிச்சிட்டு இருந்த என் பையன் குமரன் இப்ப கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்டான். அதை கேட்டதும் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அவன் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னதுமே ஏதோ எனக்கு பேரம்பேத்தியே பிறந்துட்ட மாதிரி அப்படி ஒரு மன நிறைவுமா. குமரன் கல்யாணத்தை ஊரே ஆச்சரியப்படுற அளவுக்கு நடத்தணும்னு யோசனை பண்ணிட்டு வந்தேன். எதிரில் நீங்க வந்தீங்க. சரி, உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம்னு ஆவலா வந்தா நீங்க எங்கிட்ட ஆறுதல் கேட்குற நிலைமையில இருக்கீங்க.
பொண்ணு எந்த ஊருங்க ஐயா?
மன்னார்குடி பக்கம் ராஜாங்காடு, பெரிய மிராசு குடும்பம், ஒரே பொண்ணு, நல்லா படிச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரி, கோயிலுக்கு போயிட்டு இருக்கீங்க போல் இருக்கு, போயிட்டு வாங்க. எப்பவும் சந்தோஷமா பழைய கமலா மாமி மாதிரி கலகலப்பா இருக்கணும்.
சரிங்க ஐயா.
சரி, நான் வரேன்.
மைத்லி, காஃபி வந்துட்டு உக்காந்து முதல்ல காஃபி சாப்பிடு.
என்ன மைதிலி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்ன விஷயம்?
ஒன்னும் இல்லம்மா, கோதைய பாக்குறேன்னு மாமா காத்தால 10 மணிக்கே கிளம்பி போனார். மணி 4 ஆயிடுத்து, இன்னும் காணுமேன்னு தான் டென்ஷனா இருக்கு.
என்ன மைத்லி, இதுக்கு போய் இவ்வளோ கவலைப்படுற? மாமா கோதையை பார்த்துட்டோ அப்படியே அவ ஃப்ரெண்ட்ஸ் யாரையானு பார்த்து வரத்துக்கு போயிருப்பா.
ஆமா மைதிலி, நீ காஃபி சாப்பிடு, மாமா வந்துருவாரு.
என்ன மைதிலி, என்ன காலம்பர போன மாமா இன்னும் வரலையேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கியா?
வாங்க மாமா. ம்,
பின்ன எதிர்பார்க்காம இருப்பாளா? அவ கவலைப்பட்டுட்டே உக்காண்டிருக்கா.
என்ன மைதிலி அப்படியா?
இருங்க மாமா, நான் சூடா காஃபி கலந்து எடுத்துன்னு வரேன்.
இரு உக்காரேன், காஃபிக்கு இப்ப என்ன அவசரம், அதெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். மைதிலி, கோதை ஆஃபீஸுக்கு போனதில் எனக்கு ரெண்டு அதிர்ச்சியான விஷயங்கள் கிடைச்சிது.
என்ன மாமா சொல்றே?
ஆமா மைதிலி, ஒவ்வொரு விஷயமா சொல்றேன். முதல்ல கண்ணன் கோதை விஷயம். கோதை முன்ன மாதிரி இல்லை, அவளை நானே கண்ணால பார்த்தேன் அப்படின்னுட்டு கண்ணன் நம்மகிட்ட ஏதோ சொன்னான் இல்லையா, அதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறது நான் கோதை ஆஃபீஸ்க்கு போன உடனே எனக்கு தெரிஞ்சிடுத்து. கோதைக்கு ராமன்னு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காராம். அவர் ஃப்ரெண்டு மட்டும் இல்லையா, கோதையோட ஆஃபீஸுக்கு ஆர்டர்லாம் கொடுக்குற ஒரு பெரிய கம்பெனியில் இருக்காராம். அந்த கம்பெனியில் பெரிய போஸ்டிங்கில் இருக்காராம். அந்த ராமன் ஒரு நாள் கோதை கிட்ட உங்கள் அப்பாவை நான் மீட் பண்ணணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுன்னு கேட்டிருக்கார். சரின்னு கோதை அவரை அழைச்சிண்டு அந்த கம்பெனிக்கு வந்திருக்கா. கண்ணன் அங்கே தானே இருக்கான். அவன் இவா ரெண்டு பேரையும் பார்த்துட்டான். மனசுல ஏதோ அவனாவே தப்பா நினைச்சிண்டு உடனே கோதை சரியில்லை, நானே என் கண்ணாலேயே பார்த்தேன் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருக்கான். என்ன மைதிலி, என்ன யோஜனை பண்ற?
இல்ல மாமா, கண்ணை யார பத்தியும் இப்படி சட்டுன்னு தப்பான அபிப்பிராயம் சொல்ல மாட்டானே, கோதைய பத்தி அவன் ஏன் இப்படி சொல்லணும்னு யோசிக்கிறேன்.
ஏதோ முட்டாள்தனம், அதான் இப்படி பண்றான்.
கண்ணன் தன்னை சந்தேகப்பட்டான்னு தெரிஞ்ச உடனே கோதை ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாள். என்ன?
வருத்தப்படாம இருப்பாளா? வருத்தப்பட்டா. கண்ணன் மேல நான் ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா கடைசியில அவரும் தான் ஒரு சராசரி ஆம்பளைதாங்கிறத நிரூபிச்சுட்டார் அப்படின்னு கோதை சொன்ன உடனே எனக்கு அவன் மேல பயங்கர கோபம் வந்தது தெரியுமோ? ஏன் தான் அந்த பையனுக்கு இப்படி புத்தி போச்சோ? இருந்தாலும் அவ எதிர்க்க அதை காட்டிக்காம சகஜமா பேசுற மாதிரி, அம்மா கோதை, நீயாவது கண்ணங்கிட்ட பேசி உங்க ரெண்டு பேருக்குள்ள சமாதானம் பண்ணிக்கப்படாதான்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா மாமா?
மாமா, அது என்னால முடியாது. ஏன்னா மைதிலி மாமிக்கு நான் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அது நிறைவேற வரைக்கும் கண்ணங்கிட்ட என்னால பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டா.